வணக்கம் பாலமுருகன். எங்க அப்பன் குருந்துக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தாவேக்கால இருக்கக்கூடிய இந்த இரண்டாம் கட்ட தற்குறி கும்பல் இருக்கு பார்த்தீங்களா, இவனுக்கெல்லாம் ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை வெளியில விட்டுட்டாங்க. இந்த தவெக அப்படிங்கிற ஒரு கட்சியை நிர்வகிச்சார் பார்த்தீங்கல்ல, அந்த நிர்வகிச்சிருக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த விஜய கொண்டுட்டு போய் தீகார் சிறையில உள்ள வச்சு கும்மாங்குத்து குத்தாம விட மாட்டாங்கன்னு சொல்லி நேத்திக்கே நம்ம சொல்லியிருந்தோம். அதை மறுபடியும் இவனுங்க ப்ரூஃப் பண்ற மாதிரி வெளியில வந்துகிட்டு ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல நேத்திக்கு சிபிஐ விசாரிச்சதுல கேள்வியா கேட்டு இவனுங்களை எல்லாத்தையும் பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்கிருச்சு. அதுல ரொம்ப சாதாரணமா கேட்ட கேள்வி எதுன்னு கேட்டீங்கன்னா, நீ ஏன் லேட்டா போன அப்படின்னு கேட்டதுக்கு இதுல ரோடு எனக்கு வளைஞ்சுக்கிச்சு அப்படின்னு சொல்லி இவன் பதில் சொல்லியிருந்தா. சிபிஐ அதிகாரிகள்லாம் சிரிப்பா சிரிச்சிருக்காங்க. என்னடா நீ ஒரு பெரிய தலைவர்னு நினைச்சேன், நீ சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஹீரோன்னு நினைச்சா இப்படி ஒரு முட்டாள்தனமா என்ன சொல்றது, ஒரு மலுமட்டத்தனமா பதில் சொல்லிருக்கியே, இந்த ஒன்னாம் கிளாஸ் பசங்க பேசுறதை விட இன்னும் அட்டை பாடுறதுக்கு நீ சொல்லிருக்கியே, ஏன்டா லேட்டா போனேன்னு கேட்டா ரோடு வளைஞ்சிருக்குன்னு. இந்த ஆட தெரியாதுமே தெரு கோணல்னு சொன்ன மாதிரி தெரு கோணலா இருந்துச்சு, அதனால லேட்டா போனேன்னா உனக்கு காமன் சென்ஸ்னு ஒண்ணு இருக்குல்ல, ரோடு வளைஞ்சே இருக்கட்டும், இல்ல பள்ளமா இருக்கட்டும், இல்ல படுகுழியா இருக்கட்டும், அல்லது மேடா இருக்கட்டும், எதா வேணாலும் இருக்கட்டும், உனக்கு டைம்னு ஒன்று கொடுத்துருந்தாங்கல்ல, 12 மணிக்கு போகணும் 6 மணிக்கு போகணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல, வீட்டுல இருந்து நீ கிளம்பும் போது எத்தனை மணிக்கு கிளம்பணும், அங்க பள்ளம் இருக்கு, படுகுழி இருக்கு, மேடு இருக்குது, பள்ளம் இருக்கு, வளைஞ்சிருக்கு, நெளிஞ்சிருக்குங்கிற தகவல்லாம் உனக்கு தெரியாதா? நீ என்ன வாயில விரல் சூப்பர பப்பாவான்னு சொல்லி கழுவி கழுவி அங்க ஊத்திருக்காங்க. யோ இதெல்லாம் ஒரு பதில்னு சொல்லிட்டு இங்க எதுவும் சொல்லாத, எங்களுக்கு கேவலமா இருக்கும் உன்கிட்ட கேள்வி கேட்குங்கிற ரேஞ்சில் அங்க ஓடி இருக்கு. ரெண்டாவது, டைம்ஸ் ஆஃப் இந்தியா அவங்களை போட்டு கிளி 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 கிழிச்சு கேப்பையா நட்டு வச்சிருச்சு. இதுல வெளியில வந்து கக்கு கக்குன்னு கக்கி வச்சுட்டு அந்த சில்பா குமாருங்கிற நிர்மல் குமார் என்ன சொல்லிக்கிட்டான்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு பின்னாடி அமித்ஷாஜி இருக்கிறார், எங்களுக்கு பின்னாடி மோடிஜி இருக்கிறார், அவர் இருக்கிறார், இவர் இருக்கிறார்னு அவனுங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டானுங்க. இதை தாண்டா நாங்களும் சொன்னோம், உங்களுக்கு பின்னாடி அதே அமித்ஷா இருக்கிறாரு, உங்களுக்கு பின்னாடி அதே மோடி இருக்கிறாரு, நீங்க பிஜேபியோடைய பி டீம் ஏ டீம்லாம் இல்ல, டைரக்ட் டீமா தான் செயல்படுறீங்கன்னு ஆரம்பத்துல இருந்து நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நீங்களும் அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த நேரத்துல வந்துகிட்டு எதுவுமே வாய் திறக்க மாட்டாரு நம்ம அந்த கட்சியை உருவாக்குன விஜய்ங்கிறவரு. ஆனா திமுக தீய சக்தி தீய சக்தி தீய சக்தின்னு வேணா சவுண்டு போட்டு நல்லா பயங்கரமா கொடுப்பாரு. என்ன சிஎம் அங்கிள், என்ன முதலமைச்சர் அப்படி இப்படிலாம் வந்துட்டு இந்த என்ன சொல்றது, இந்த நாலாம் தரத்துல தெரு ரோட்டுக்காரர்கள் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டு கிடப்பாங்க பாத்தீங்களா, அந்த ரேஞ்சில் பேசிட்டு இருப்பாரு. இந்த ரேஞ்சில் இப்போ இங்க தமிழ்நாட்டு அரசியல் களத்துல வந்துட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்துகிட்டு மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாருமே வந்து மிக கூட்டம் கூட்டமாக குவிந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய கூட்டணி பலம், அனைத்து கூட்டணி கட்சிகளும் வந்து பெரிய பெரிய கட்சிகள் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு தேசிய ஜனநாயக கட்சியில இணைந்து கொண்டிருக்கிறது, இணைகிறார்கள். மோடி அனைத்து கட்சி தலைவரையும் இணைத்து வைத்து நாளை வந்துகிட்டு பரப்புரை செய்ய வருகிறார் அப்படின்னு சொல்லி இங்க கிளப்பிட்டு இருந்தாங்க. அதையும் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். இங்க இருக்கக்கூடிய எல்லா உதிரி புதிரி எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து எல்லாத்தையும் ஒண்ணு சேர்ந்து திமுகவை ஒழிக்க வேண்டும், திமுகவை அழிக்க வேண்டும் அப்படி இப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு வேலை செய்வாங்கன்னு. இந்த இடத்துல தான் தந்தை பெரியார் சொன்னாரு, நீ செய்ய வேண்டிய வேலையை தெளிவா செய்யி, உனக்கு விளம்பரத்தை எதிரி கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, திமுகவுக்கு சிறப்பான எதிரிகளை வந்துகிட்டு இடம் காட்டுறதும் இல்லாம அவங்க ப்ராப்பரான விளக்கத்தையும் விளம்பரத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விளம்பரம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இங்கே பிஜேபி RSS அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நச்சு பாம்புக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் எதிராக இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத இந்த மாங்கா மண்டைங்க எல்லாமே மறந்துடுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, 2026 அரசியல் களத்துல இந்த கோபண்ணா காயண்ணா கோபண்ணா குரோர்பதி வேலையெல்லாம் பண்ணி என்னவாவது பண்ணி இங்க வந்துக்கிட்டு நம்ம கவர்மெண்ட்டை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு அங்க உட்காந்துக்கூடிய ஜண்டா குரூப்ஸ் எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி மிகப்பெரிய அளவுக்கு கூட்டணியை உருவாக்குவதன் மூலமாக திமுகவை வீழ்த்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க அதை கணக்கு போட்டுட்டு இருக்கானுங்க. ஆனால் தந்தை பெரியார் அவர் ஒவ்வொரு முறையும் சொல்வாரு, எனக்கு எல்லா மன்றங்களையும் விட மக்கள் மன்றத்தின் மீது மட்டும்தான் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அதனால நான் அனைத்து மன்றங்களையும் விட மக்கள் மன்றத்துக்கிட்ட நான் நேரடியா பேசுவேன். அதனால எனக்கு அரசியல் அதிகாரம் கூட எனக்கு தேவையில்லை. மக்கள்கிட்ட போய் அவனை புரிய வைக்கிறது மட்டும் என்னுடைய வேலை. அதை செஞ்சுட்டா அவன் தேர்மையானது, நேர்மையான, நமக்கு தேவையான எது தேவையற்ற அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நம்ம மாறி விடுவான்னு சொல்லி நேரடியாக மக்கள்கிட்ட போய் பேசினார். அதன் அடிப்படையில தான் இங்க 67க்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் காங்கிரசுக்கு பொன்விழா கொண்டாடிடுச்சு. எதுல? துரத்தி விட்டதுல. காங்கிரஸ்னா இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் இல்ல, அதாவது சமூக நீதியை பேசக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் இல்ல. அப்ப சனாதானம் பேசின பிஜேபியுடைய மறைமுக டீம், ஹிடன் டீம் தான் அப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ். இங்க இருந்த அத்தனை பார்ப்பன கும்பல்கள் ஃபுல்லா அந்த காங்கிரஸ்ல இருக்கும் போது அந்த காங்கிரஸை ஒழித்து கட்டினார். காந்தி ஒழிக காங்கிரஸ் ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்ச தந்தை பெரியார் இன்னைக்கு காங்கிரஸுக்கு மூடு விழா கொண்டாடி 50 வருஷம் ஆனதுக்கு காரணம், இங்க ஒவ்வொரு நாளும் மக்கள் மன்றத்துல போய் இந்த பிஜேபி RSS அன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸோடைய பார்ப்பன கும்பல்கள், சனாதன கும்பல்கள் எல்லாமே என்னென்ன அயோக்கியத்தனமான வேலைகளை நம்ம மக்களுக்கு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தனி மனிதர்கிட்டையும் கூட்டம் போட்டு பேசும் போது மக்கள் விழிப்புணர்வு அடைந்தார்கள். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு அனைவருமே இயங்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சிறு தோய்வு அப்படின்னு சொல்லி எந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா அது வரலாறாக அடுத்த தலைமுறைகளுக்கு கன்வர்ஷன் ஆயிருக்கணும். காரணம், இன்றைக்கு இருக்கக்கூடிய கன்வர்ஷன் எல்லாமே இந்த டிஜிட்டல் உலகத்துல இருக்கிறனால இன்னைக்கு நம்ம மக்கள் எல்லாமே டிஜிட்டல்ல வந்து நிறைய கருத்துக்களை போய் கொண்டு போய் சேர்ப்பதன் மூலமாக இப்போ அப்ப இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய அந்த ஜென்எக்ஸ் இளைஞர்களும் புரிஞ்சு கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் சோர்வாக நாம இருந்ததன் காரணமாக, ஆனா இந்த மாதிரி அல்லு செல்ற சினிமா நடிகர்கள்லாம் வந்து ஒட்டு மொத்தமா அந்த சினிமா விளம்பர மாயையில சிக்கிக்கிட்டு இன்னைக்கு நாம என்ன பண்றோம்னு தெரியாம நிலை தடுமாறும் போது அவர்களை மறுபடியும் மீட்டு கல்விப்படுத்தி அதன் மூலமாக அரசியல் படுத்தக்கூடிய வேலையை நாம தொடர்ச்சியாக மீடியாக்களையும் செஞ்சுக்கிட்டு வர்றோம். இதை தொடர்ச்சியாக ஸ்கூல் லெவல்லையும் காலேஜ் லெவல்லையும் கவர்மெண்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கு. மக்கள் நலத்திட்டங்கள் மூலமாக நேரடியாக மக்களுக்கும் கவர்மெண்ட் தனது பணிகளை சிறப்பாக செய்யும் போது மக்களுடைய ஆழ்மனதுல இப்ப இருக்கக்கூடிய திமுகவுக்கு அகேன்ஸ்டா எந்த விதமான சலசலப்பும் இப்போது இல்லை அப்படிங்கிறத முதலமைச்சர் வந்துட்டு மிக தெளிவாக அவங்களுடைய மக்கள் கூட்டத்துல வந்துட்டு பிரதிநிதிகள் கூட்டத்தில் தெளிவாக சொல்லிட்டாரு. மிகுந்த கண்காணிப்போட நாங்க வந்து இருப்பேன், ரொம்ப மைக்ரோ லெவல்ல நான் பார்ப்பேன், ரெஸ்டே எடுக்காம நீங்க ஒர்க் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு. இது திமுகவுக்கான வேலை அப்படின்னு மட்டும் தயவு செய்து யாருமே நினைச்சிடாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒட்டு மொத்தமா இந்த நாட்டை நாசம் செய்வதற்குன்னு இந்த கபலீகரம் பண்ணி முடிச்சு மூளையில சாத்தணுங்கிறதுக்காக இந்த எடப்பாடின்னு ஒரு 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 என்னைக்கு வந்து இந்த அதிமுகன்னு ஒரு கட்சிக்கு எடப்பாடிங்கிற ஒரு ஆள் வந்தாரோ அன்னைக்கே எல்லாத்தையும் நாசம் பண்ணி விட்டானுங்க. அதன் அடிப்படையில ஒட்டு மொத்தமாக இந்த ரப்பர் ஸ்டாம்புக்கு பின்னாடி சின்ன சின்ன அல்லு சில்லறையில ஃபுல்லா கூட்டம் கூட்டி பார் பார் நான் எவ்வளவு பெரிய விஷயங்களை வச்சிருக்கேன்னு சொல்லி இன்னைக்கு டிடிவி தினகரன், அதுக்கப்புறமேட்டுக்கு வாசன் கீசன் எல்லாருமே கொண்டுட்டு வச்சு பார் பார் நான் எவ்வளவு பெரிய விஷயத்தை வச்சிருக்கேன்னு. இதுல தேமுதிகன்னு ஒரு கட்சி ஒண்ணு இருக்கு. அதுல வந்து அந்த லேடி அந்த அம்மா வந்துட்டு எங்ககிட்ட யாருமே பேசல, அதனால இன்னைக்கு மதுரையில் இருக்கக்கூடிய LIC பிரச்சனைக்கு திமுகவுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். எப்படியெல்லாம் கேடுகட்டு போய் இங்க அரசியல் இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் இங்கே தெளிவாக இருக்கின்றார்கள். ஆனா இந்த சில்பா குமாரை கூட்டிட்டு வந்து கடைசியில நெக் ஆஃப் the மூமெண்ட்ல கொண்டு போய் அதிமுகவோட போய் கூட்டணிக்கு நில்லு அப்படின்னு சொல்லி குறவலையை கடிக்காத குறையா அவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்கவும் இப்ப இதுதான் இப்போ நெருக்கடி வந்துகிட்டு ஒண்ணு ஜெயிலுக்கு போறியா இல்லை அங்கிட்டு கூட்டணிக்கு போறியான்னு சொல்லி எல்லா பசங்க எல்லா பக்கமும் மக்கள் சாதாரண மக்கள் தெரிகிற அளவுக்கு வந்துகிட்டு இன்னைக்கு முழுசா நனைஞ்சிருக்கக்கூடிய விஜய் முக்காடு போட்டுக்கிட்டு இன்னும் கம்முன்னு வாயை திறக்காம இருக்கும் போது எல்லாரும் திறக்கிறாங்க. போய் தொலையா போய் அதிமுக போய் கூட்டணி வச்சுக்கிட்டு நீ மக்களை சந்தி, மக்கள் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம், ஆனா எதுக்கு இப்படி சீப்பிட்டு கிடக்குறேன்னு சொல்லி பரிதாபமாக பார்க்கக்கூடிய நிலைமைக்கு தான் இந்த விஜய் வந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியா பார்க்கப்படுது.